உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சியை முன்னிட்டு அலங்கார மேடைகளில் 35,000 மலர் தொட்டிகளை அடுக்கும் பணி தொடங்கியுள்ளது. கோடை சீசன் களை கட்டியுள்ள உதகையில் சுற்றுலா பயணிகளை கவரும் 126வது மலர் கண்காட்சி அங்குள்ள அரசு தாவரவியல் பூங்காவில் வரும் 10ஆம் தேதி தொடங்கி 11 நாட்கள் நடைபெறவுள்ளது. அதே நாட்களில் அங்குள்ள ரோஜா பூங்காவில் கண்காட்சிக்கும் மே 24ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழ கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சிக்கு தயாராகும் விதமாக மலர்களை காட்சிப்படுத்துவதற்காக அலங்கார மேடைகளில் 35,000 பூக்களை அடுக்கும் பணியும் தொடங்கியிருக்கிறது. இதனை தொடங்கி வைத்து பேசிய ஆட்சியர் அருணா, உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி இ-பாஸ் நடைமுறை வரும் 7ஆம் தேதி முதல் அமல்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், குடிநீர் தட்டுப்பாடு வழங்க தாவரவியல் பூங்காவில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறினார்.
ஸோ இது 3 ஷோ இந்த வருஷம் நடத்துகிறோம். ஸோ இந்த வருஷம் நடத்துல வந்து இந்த ஃப்ளார் ஷோ ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, will have நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர், மினி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். இந்த ஒரு ஃப்ளார் ஷோவில் கிட்டத்தட்ட 6.5 lakhs flowers வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிகள் வந்து கிட்டத்தட்ட 60,000 வைக்க போகிறோம். நம்ம தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போருக்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆண்டவன் புண்ணியத்தில் மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்குது. அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் you all know 7thலேருந்து will be having our entry passes.
நடப்பாண்டு மலர் கண்காட்சிக்கான நுழைவு கட்டணம் 3 மடங்காக உயர்த்தப்பட்டுள்ளது. பெரியவர்களுக்கு 150 ரூபாயும் சிறியவர்களுக்கு 75 ரூபாயும் கட்டணமாக பூங்கா நிர்வாகம் நிர்ணயித்துள்ளது. இதேபோல் ரோஜா கண்காட்சிக்கான நுழைவு கட்டணமும் உயர்த்தப்பட்டு பெரியோருக்கு 100 ரூபாயும் சிறியவர்களுக்கு 50 ரூபாயும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு மலர் கண்காட்சியின் சிறப்பு அம்சமாக பூங்காவில் லேசர் லைட் ஷோ நடத்த முதல் முறையாக திட்டமிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.